உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு காலையில நான் தூங்கி எழுந்து வந்தோடனே ஏசு இந்த வசனத்தை தான் இந்த வசனத்தை கொண்டு என்கிட்ட பேசினார். திடமனதா இரு, தைரியமா இருன்னு என்கிட்ட சொன்னார். ஏன்னா நம்மளுக்கு என்னன்னா உடனே உடனே கிடச்சிடணும், அப்படிதானே? அவசரம் நம்மளுக்கு, உடனே வந்துடணும். ப்ரேயர் பண்ணணுமா காத்துட்டே இருப்போம், வருதா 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 காத்துட்டே இருப்போம், உடனே அவசரம். எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. காலையிலே என்கிட்ட சொல்லிட்டேன், திடமனதா இரு, தைரியமா இரு, கலங்காதே, திகையாதே, நீ போற இடம்லாம் நான் உன் கூட வருவேன். செய்து கொடுப்பார் அவர். உங்களோட இருந்தாலும் என்ன அர்த்தம்? அற்புதங்கள் அதிசயங்கள் நடத்துவார். ப்ரேயர் பண்ணிட்டா உடனே உடனே வந்துடணும். நம்மளுக்கு அவசரம். அவர் செய்யறதுக்காக காத்து தான் இருக்கணும். தைரியமா இருங்க, ஓகேங்களா? அவர் செய்வார். நம்ம மனசு இருக்குதுல்ல, இவர் என்ன செய்யவே மாட்டாரா அப்படின்னு தோல்விகளை பார்த்தோன்னே நம்மளுக்கு மனசு அப்படியே கவலைப்பட ஆரம்பிச்சிடுது. அதனால என்ன பண்ணுங்கன்னா, வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க. என்ன சொல்லணும்? அவர் செய்வார், என் இயேசு செய்வார், என் இயேசு செய்வார்னு சத்தமா சொல்லுங்க. அப்போ அந்த மனசு கேட்டுக்கும், மனசுல பதிச்சு வச்சுக்கும், தைரியமா இருக்கும், திடமனதா இருக்கும். உங்களுக்காக அவர் செய்வார். ஓகேங்களா? அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு என்ன பண்றோம்? நம்மளே செய்திடலாம், இவருக்காக என்னத்தை காத்துட்டு இருக்கிறது? எத்தனை பேர் அப்படி இன்னைக்கு முடிவெடுத்தீங்க? நாமளே நாம நினைச்சதை செய்துட்டு போவோம், இவர் போற பார்க்க பார்த்தா செய்ய மாட்டார் போல அப்படின்னு எத்தனை பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க? வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க, நமக்கு இயேசு இருக்கிறாரு, செய்வாரு. மனசு சரியாயிடும். மனசை அடக்கி வைங்க, ஓகேங்களா? யாராவது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா, தள்ளி விட்டாங்கன்னா அவ்வளவுதான், நம்மளுடைய தைரியம் போயிடுது. இல்ல இல்ல, தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நான் உங்களை தள்ளி விடல, ரிஜெக்ட் பண்ணல, நான் கர்த்தராகிய நான் உங்களோட இருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன வேணுங்க? ஒன்றும் தேவையில்ல. தோல்வி சந்திச்சிட்டோம்னாலே மனசளவுல உடஞ்சு போய் உட்காந்துடுறோம், அப்படிதானே? அதனால கவலைப்படாதீங்க. மிரண்டு போயிடுவோம், அரண்டு போயிடுவோம். ஏதாவது ஒரு தோல்வி பார்த்துட்டோம்னா அவ்வளவுதான், அப்படிதானே நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? இல்ல, தேவன் செய்வார், செய்வார், செய்வார். சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. உங்க மனசு கேட்கும், சரியாயிடும். ஏன் கூட இருக்கிறது யாருங்க? தேவன். அவர் செய்து கொடுப்பார். உங்க தோல்விகளை எல்லாத்தையும் சரி பண்ணி தருவார். ஓகேங்களாங்க? என்னங்க தைரியமா நம்பலாமா? எத்தனை பேர் அப்படி கேக்குறீங்க, சொல்றீங்க இப்படி தைரியமா நம்பலாமா? நம்பலாமே. அவர் என்னைக்குமே பொய் சொல்ல மாட்டார். அவர் சொன்னா சொன்னதுதான், அவர் செய்வார். காலம் தாமதிக்கிறத பார்த்துட்டு ஒரு குடும்பம் என்ன பண்ணுச்சுன்னா 3 மாசம் வெயிட் பண்ணுச்சு. காலம் தாமதித்து கொண்டே இருந்தாரு தேவன். உடனே இவங்களா முடிவெடுத்தாங்க. அவங்களுக்கு அவசர அவசரமா செய்யணும்னு எதிர்பார்த்தாங்க. உடனே தேவைப்பட்டுச்சு அவங்களுக்கு உதவி, உடனே தேவைப்பட்டுச்சு. தேவன் செய்யல, தேவன் செய்ய மாட்டேன்னு சொல்லல. உங்ககிட்ட என்னைக்காவது வந்து சொன்னாரா? காலையில எழுந்து அதிகாலை ஜெபத்துல வந்து சொன்னாரா, நான் உனக்கு செய்து கொடுக்க மாட்டேன், உனக்கு இதுக்கு இதெல்லாம் செய்து தர மாட்டேன்னு என்னைக்கா சொல்லியிருக்காரா? என்னைக்கே சொன்னதே இல்லையே. அப்புறம் என்னங்க அரண்டு மிரண்டு போய் நிக்கிறீங்க? அவர் செய்வாரு. ஓகேங்களா? இந்த குடும்பம் அப்படிதான் அவசர முடிவு. ஆண் குழந்தைய பெத்த ஆண் குழந்தைய எடுத்துட்டு போய் அந்த நதியோடைய நாணல் இருந்துச்சு நதி பக்கத்துல, அதுக்குள்ள ஒரு பெட்டியை செய்து அதுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டாங்க. அவசர அவசரமான முடிவு, தான் நினைச்சதை செய்து முடிச்சுட்டாங்க. ஏன்னா அந்த குடும்பம் உடனே உடனே பதில் வேணும்னு நினைச்சிச்சு. உன்னை தேவன் தலையிட்டாரு. இளவரசி கிட்ட சொன்னாரு, நீ வளர்த்துடு அப்படின்னு. அந்த இளவரசி அந்த இடத்துக்கு வந்து அந்த குழந்தைய எடுத்து அப்புறம் இந்த குடும்பத்துக்கிட்ட கொடுக்கும்போது இந்த குழந்தைய அவங்க தைரியமா வாங்கிக்கிட்டாங்க. அப்போ வாங்கிட்டு அவங்க வந்து வளர்த்தாங்க அந்த குழந்தைய. தேவன் உங்களுக்காக செய்வார். மிரண்டு போயிடாதீங்க. இந்த வாழ்க்கை என்ன மிரட்டுதுங்க. இந்த வாழ்க்கை தோல்வி வந்தாலே நான் மிரண்டு போயிடுறேன், அரண்டு போயிடுறேன். இல்ல, தைரியமா சொல்லுங்க, ஏசு இருக்காரு. மனசு கேட்கணும்ல, சத்தமா சத்தமா பேசுங்க, உங்களுக்குள்ளேயே பேசுங்க. அப்பதான் அந்த தைரியம் வரும். உங்களுக்குள்ளேயே சத்தமா இன்னைக்கு பேசுங்க, ஏசு இருக்காரு, எனக்காக ஏசு இருக்காரு, அவர் செய்து கொடுப்பாரு. அவசரப்படாத, நீயா சுய முடிவு எடுக்காத அப்படின்னு உங்க மனசுக்கிட்ட சொல்லுங்க. ஓகேங்களா? திடமனதா இருங்க, அவர் செய்வாரு, சூப்பரா செய்து தருவாரு. ஓகேங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. அரண்டு போய் மிரண்டு போய் நிக்கிறாங்க. உடனே அவங்களுக்கு தேவைப்படுது, உடனே நீங்க செய்து கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அவசரமா அவங்களுக்கு தேவைப்படுது. பா, நீங்க தாமதிக்கிறதுனால உங்க பிள்ளைங்க அவங்களே சொந்தமா முடிவு எடுத்து நின்றுட்டு இருக்காங்க. பா, நீங்க செய்து கொடுப்பேன்னு சொல்றீங்க. இன்னைக்கு என்ன சொல்றீங்கன்னா, நீங்க செய்து கொடுப்பீங்க, கூட இருந்து செய்வீங்க. உங்க பிள்ளைங்க தைரியமா இருக்கணும். அதுதான், அவங்க தைரியமா நின்னாலே போதும், நீங்க செய்திருவீங்க. பா நன்றி. தைரியத்தை கொடுங்க, அவங்கள சரி பண்ணுங்க, சாந்தப்படுத்துங்க உங்க பிள்ளைங்களை.
பா நன்றி. நீங்க கூட இருக்கிறத காட்டுங்கப்பா. உங்க பிள்ளைங்களுக்காக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொடுங்க. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மரண படுக்கைகள் சரியாகுவதாக. அப்பா உங்களுக்கு நன்றி அப்பா. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல தள்ளி விட்டுருவீங்க. அந்த இடத்துக்கு போற மாதிரி தங்குற மாதிரி இடம் இல்லைப்பா. எங்களை பிடிச்சி தள்ளாதீங்க. இங்கேயே பாவத்தை கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதுக்கு தான்ப்பா உங்களை வணங்குறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். பாவம் இல்லாமல் நாங்கள் வாழ்றதுக்கு உதவி செய்யுங்க. இந்த பூமிக்கு ரெண்டாவது தடவை வர போறீங்க. அதற்காக தான் இயேசுவே உங்களை நாங்கள் வணங்குகிறோம், வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். அப்பா அந்த ஒரு நொடி மனித இனத்துக்கு பரிசுத்தமாக வாழ்கின்ற மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்திற்கு பறந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. உதவி செய்யுங்கப்பா, இரக்கம் காட்டுங்க. பரிசுத்த குறைச்சல் இருந்தால் விட்டுட்டு போயிடுவீங்க. பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமாக நாங்கள் பெற்று நல்லா நாங்கள் வந்து ஒரு பரிசுத்தவானா மாற்றுங்க எங்களை. மூன்றாவது தடவையும் நீங்கள் இந்த பூமிக்கு வருவீங்க. அந்த காலகட்டத்துலேயும் நாங்கள் வந்து நிற்கணும். உங்கள் ஆட்சி 1000 வருட அரசாட்சியும் நாங்கள் பார்க்கணும். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.